வணக்கம், நான் மாதவன் கட்டிட மேஸ்திரி. நம்ம இப்போ ஒரு வீடு ஒன்று புதுசாக வேலை முடிச்சு வீடு குடி வர போகிறாங்க. அந்த வீடு வேலைலாம் முடிஞ்சு, கப்போர்டு வேலை முடிஞ்சு, கட்டட வேலை எல்லாமே முடிஞ்சு, அதில் நம்ம படி போட்டிருக்கோம். ஹால் வந்து 22க்கு 21 ஹாலு. அதில் பார்த்திங்கன்னா படி போட்டு படியில் நம்ம மேலே கிரானைட்டு, சைடில் Tiles ஒட்டியிருக்கிறோம். அப்படியே கைப்பிடி கண்ணாடியில் கைப்பிடி போட்டு அந்த வேலை முடிச்சிருக்கிறோம். அது எப்படி செஞ்சுருக்கிறோம், அந்த வேலை முடிஞ்ச பின்னாடி அந்த வேலை எப்படி ஃபினிஷிங்காக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். படி சூப்பராக இருக்கும். ஹாலு மொத்தம் ஹாலில் 24 அடிக்கு 22 அடி வரும் ஹாலு. அதில் நம்ம இந்த பூஜை ரூம் கொஞ்சம் அதில் ஒரு 6 அடிக்கு தடுத்துட்டோம். மீதி வந்து அந்த படிக்கடியை வந்து நம்ம கபோர்டு வைக்கிற மாதிரி, இது டிவி யூனிட் வர மாதிரி கீழே வச்சுட்டோம், பெரிய டிவி வைக்கிற மாதிரி. இதுதான் நம்ம சொன்ன படி. இந்த படியோட ஹைட்டு பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு ஹைட்டு. சைடில் வந்து டைல் போட்டோம், அந்த ஃப்ளோர் போட்ட டைல்லே அப்படியே சைடில் போட்டோம். மேலே பார்த்திங்கன்னா 10 இன்ச்சு அகலம் வர மாதிரி இருக்கும். இந்த Tiles பார்த்திங்கன்னா க்ரிப்பாக இருக்கும் கொஞ்சம். நீங்கள் மேலேருந்து இறங்கினாலும் வழுக்காத மாதிரி க்ரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், சொர சொரன்னு. இந்த படியோட சைடு பார்த்திங்கன்னா சைடெலாம் ஒயிட்டாகும், மேலே கால் வைக்கிற இடம் மட்டும் பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த கண்ணாடி வந்து நல்லா திக்னஸான கிளாஸ் போட்டிருக்கோம். அந்த கண்ணாடி பார்த்திங்கன்னா நல்லா மொத்தமான கண்ணாடி இருக்கும். மேலே ஸ்கொயர் பைப்பு பால் மாதிரி வச்சு போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே மேலே வரைக்கும் அந்த கிளாஸ் அப்படியே போய் ரன்னிங் ஆகுது. இந்த படிக்கு அடியில் தான் நம்ம இந்த டிவி யூனிட் வச்சுருக்கோம். அப்படி மேலே படிக்கிறோம். கீழே வந்து யூபிஎஸ் வச்சுருக்கோம் படிக்கடியில். ஃபஸ்ட் ஸ்டெப்பு அப்படியே போகலாம். லேண்டிங் ஒரு 4 அடிக்கு 3.5 அடி லேண்டிங்கு. கிளாஸு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரே கிளாஸ் அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். மேலே ஒரே ஒரு லைன் மட்டும் நம்ம மேலே கைப்பிடி மாதிரி இருக்குது. ஃபுல்லாக கிளாஸ் தான் அப்படி கைப்பிடி வச்சு. மேலேயும் பார்த்திங்கன்னா 6க்கு 3 டைலு எல்லாம் பெரிய டைலு போட்டிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்து நம்ம மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு நட மாதிரி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேஸ் மாதிரி போய் அந்த பக்கம் மேல் மாடி ஒரு பெட்ரூம் போகுது. இது ஃபுல்லாகவே நம்ம ஒரு ஸ்டெப் மாதிரி கீழே வச்சு ஒரு பார்டர் மட்டும் ஒரு 6 இன்ச்சு போட்டு நம்ம அப்படியே கண்ணாடி வச்சு மேலே கைப்பிடி வர மாதிரி வச்சு ஃபுல்லாக கிளாஸ் போட்டுருக்கோம்.
இது கிழக்கு பக்கம் அவுட்டர் டோரு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டோர். இது ஸ்டீல் டோர் ஃபிக்ஸ் பண்ணி அந்த உடைக்க முடியாத அளவுக்கு இருக்கிற மாதிரி லாக் வர மாதிரி ஸ்டீல் டோர் போட்டோம். ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம். இதுலேருந்து அப்படியே அந்த பக்கம் போனோம்னா தான் நமக்கு அடுத்த பெட்ரூம் ஒரு 17க்கு 16 ஒரு பெட்ரூம், பெரிய பெட்ரூம் ஒன்று இருக்குது உள்ள. இந்த கிளாஸ் தான் அப்படியே பார்க்கலாம் கீழே வரைக்கும். ஸ்டெப்பில் அப்படியே கீழே போயிடலாம். ஃபுல்லாக ஒரே கிளாஸ், ப்ளைன் கிளாஸு, ஃபுல்லாக கைப்பிடி போட்டு. படி நீங்கள் எந்த அளவுக்கு வந்து காங்கிரீட் வந்து சின்னதாக படி சைடில் போடுறீங்களோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். படி வந்து எந்த அளவுக்கு காங்கிரீட்டோட கனம் சின்னதாக போட்டு காங்கிரீட்டில் போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஃபினிஷிங் பண்ணி பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த படி பார்க்குறதுக்கு அதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக சின்னதாக தெரியும். பார்த்தா செஞ்ச மாதிரி இருக்காது, இதில் அடித்த மாதிரி தெரியும். அது மாதிரி இந்த படியோட காங்கிரீட்டு கனம் கரெக்டாக ஒரே மாதிரி வர மாதிரியும் அந்த காங்கிரீட்லேருந்து அந்த ஸ்டெப் வந்து கரெக்டாக வர மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு படி நீட்டாக அமைஞ்சிக்கும். பார்த்திங்கன்னா அந்த படி எப்படி Granite போட்டு நம்ம அதுலேயே கீழே tiles போட்டுவிட்டு கீழே கிளாஸ் வச்சு ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது தொடர்ந்து அப்படியே வீடியோ பாருங்கள். இந்த கட்டடத்தில் தொடர்ந்து வீடியோ போட்டு இருப்போம். ஒரு 7-8 வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலி பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.